வேறு லெவலில் அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. தீபா கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காப்புல கார்த்தி, நீ இங்கே எங்கே வந்திருக்க? நானா என் தங்கச்சி வீட்டில் ஒரு விசேஷம் இருக்குது, அங்கே தான் வந்திருக்கேன், நானும் வரட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, வா கார்த்தி, உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, உங்கள் அம்மாவுக்கு தெரியாமல் வந்துட்டா நல்லா இருக்குங்கிற மாதிரி சொல்கிறப்ப அவங்க அம்மா இதை எல்லாத்தையும் ஒட்டு கேட்குறாங்க. யாரை பார்த்து பேசிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லும்போது, தீபா நான் வந்துடுறேன் தீபா, நானும் உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுங்கிற விஷயத்த வந்து அவங்க அம்மா கேட்டுட்டாங்க. ஓ, தீபாவை பார்க்க போறியா? அவங்களுக்கு என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க மனசில், நமக்காக எதுவுமே யோசிக்க மாட்டேங்கிறாங்க, இன்றைக்கி உண்டுலன்னு ஆக்கிடணும்னு அந்த இடத்துல கார்த்தியோட அம்மா வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து வேக வேகமாக வந்து மண்டபத்தில் வந்துடுறாப்புல. ஓ, இங்கே விசேஷம்லாம் வச்சுருக்காங்களா, நம்மக்கிட்ட கூட சொல்லவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி மாட்டுக்கு என்ட்ரி வந்து ஆகுறாங்க. இவ்வளோ கிராண்டியராக வந்து எல்லாமே வந்து பண்ண முடியுது அவங்க வீட்டு பொண்ணுக்கு, நமக்காக எதுவும் செய்ய மாட்டாங்களா, இன்றைக்கி உண்டு இல்லைன்னு ஆக்குறேன்னொன்னே கார்த்தி வந்து வந்திருக்காங்க. அப்போன்னு பார்த்து, எப்படி இருக்க தீபா, நல்லா இருக்கியா, உன் தங்கச்சி என்ன தான் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லும்போது, எதுக்குங்க அவசரப்படுறீங்க, நான் தான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறேன்ல அப்படின்னு சொல்லும்போது, நீ இவ இதே தான் வந்து சொல்லிக்கிட்டு இருப்பா இன்னும் எத்தனை வருஷம் ஆனாலும் அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக அவங்க அம்மா வந்துடுறாங்க. கண்ணா அப்படின்னான்னு சத்தம் போட்டு பேசிகிட்டு இருக்காங்க. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க உங்கள் மனசில், இஷ்டத்துக்கு நீங்கள் இப்படி தான் வந்து பேசுவீங்களா, இதெல்லாம் கொஞ்சம் கூட நியாயமே இல்லைன்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு சத்தம் போட்டு பேசிகிட்டு இருக்காங்க. கருணாவும் அப்படியே வந்துக்கிட்டு இருக்காப்புல மாடிப்படியிலேருந்து. நான் ஆல்ரெடி உங்ககிட்ட வந்து சொன்னேன், தேவையில்லாமல் சத்தம் போடாதீங்கன்னு. ஆனால் இப்போ என்னோட தங்கைக்கு இங்கே நல்லபடியாக வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம், நல்லது நடக்க போகுது. அண்ணனுக்கு மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா என்ன ஆகும் தெரியுமா? நான் ஒன்றும் எதுவும் சத்தம் போடலாம் வரல, என் பையனுக்கு நல்லது நடக்கலையேன்னு சொல்லிட்டு தான் நான் இங்கே கேட்டுக்கிட்டு இருக்கேன். எதுவுமே நீங்கள் பேசாமல் உங்கள் வீட்டை மட்டும் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, இது நியாயமா தம்பி சொல்லுங்கள்? அது எல்லாம் அவங்க குடும்பம் சம்மந்தப்பட்டது, தேவையில்லாமல் இங்கே சத்தம் போடுற வேலையெல்லாம் வச்சுக்காத, அவ்வளோதான் சொல்லுவேன்னு உனக்கு எத்தனை வாட்டி சொல்கிறது? இவனை காட்டி காட்டி இந்துமதி என்ன பயமுறுத்துறியா? பார்த்துக்கிறேன், நான் யாருன்னு காட்டுறேன், காட்டுமா, போய் காட்ட வேண்டிய இடத்துல காட்டு. டே கார்த்தி வாடா இங்கேருந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியை வந்து கையோடு இழுத்துட்டு போகிறாங்க. அப்போன்னு பார்த்து தீபா வந்து கண்ணாமண்ணான்னு சத்தம் போடுறாங்க. உங்கள் ரெண்டு பேருக்கு சந்தோஷமா? நான் மாட்டுக்கு அவர்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கேன், அவங்க அம்மா இங்கே வந்துட்டாங்க, சமாதானம் பண்ணி பேசி ஏதாவது பண்ணுவீங்களா? அதை விட்டுட்டு இருக்கிற பிரச்சனை பத்தாதுன்னு இன்னும் அளவுக்கு அதிகமாக பெருசாக்கிட்டே போகிறீங்க. உங்களுக்கு என்னப்பா, நீங்கள் நிம்மதியாக இருக்கீங்க, நான் அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு தீபா மட்டும் சத்தம் போட்டுட்டு பேசிட்டு போகிறாங்க. என்னது நம்ம நிம்மதியாக இருக்கோமா? இவளை கல்யாணம் பண்ணி யாராவது நிம்மதியாக இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லி இந்துமதிக்கிட்டே கேட்குறாங்க. ஏய் நிறுத்து, தேவையில்லாமல் என்ன பேசிக்கிட்டு இருக்க? என் குடும்பத்து மேலே ரொம்ப அக்கறை இருக்கிற மாதிரி பேசுகிற. பாலு இருக்கிற வரைக்கும் நான் அப்படி தான் வந்து பேசுவேன். ஆனால் இங்கே பாலு இல்லைல்ல, உனக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை இதுவே அதிகம்தான். உங்கள் அக்காவுக்கு என்னதான் நீ செஞ்சாலும் தலையில நின்று தண்ணி குடித்தாலும் அவங்களுக்கு உன்னை கரிச்சு கொட்டுறது தான் வேலை. ஆனால் நான் அப்படி கிடையாது. எதை எந்த இடத்துல பேசணுமோ அந்த இடத்துல பேசி விட்டுருவேன். உங்கள் குடும்பத்துக்கு இது போதும், பாலு இருந்தால் மட்டும்தான் நான் மரியாதை கொடுப்பேங்கிற மாதிரி காமெடியாக பேசிகிட்டு இருக்காங்க. சரி அதெல்லாம் இருக்கட்டும், நீ என்ன பண்ணி இங்கே நிறுத்த போகிற? சரி நான் உன்கிட்ட மட்டும் சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்ச முகமாக வந்து இந்துமதி பேச ஆரம்பிக்கிறாங்க. எப்படி இருந்தாலும் என்கிட்ட எல்லாத்தையும் விவரத்தையும் வந்து சொல்லிடுவா, கவலை இல்லைங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கருணாக்கு அதிர்ச்சி தர மாதிரி, அதை எதுக்குப்பா நான் உன்கிட்ட சொல்லணும், நீ தான் பெரிய மேதாவியாச்சே, நீயே வந்து கண்டுபிடி அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து சொன்னோன்னே, இதுக்கு தான் சிரிச்சுக்கிட்டே சொல்லலான்னு வந்தியா? ஆமாம் ஆமாம், சிரித்த உடனே நான் எல்லாத்தையும் உன்கிட்ட வந்து சொல்லிடுவேன்னு நினச்சியா? நிச்சயம் நீ நினச்சதும் உங்கள் அண்ணன் நினச்சதும் நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லும்போது, ஏய் நான் யாருன்னு தெரியுமா, நீ எதுக்குமே லாய்க்கு இல்லாதவன்னு எனக்கு நல்லாவே தெரியும்னு கருணாவை கண்ணா அப்படின்னா திட்டிக்கிட்டு இருக்காங்க நம்ம இந்துமதி. ஏய் என்ன நினச்சிட்டு இருக்கேன், என்னை பார்த்தா கொஞ்சம் கூட உனக்கு பயமே இல்லாமல் போச்சா? உன்னை பார்த்து நான் எதுக்குடா பயப்படணும், நீ எப்படிப்பட்டவன்னு யாருக்கும் தெரியாமல் இருக்கலாம், ஆனால் எனக்கு தான் நல்லாவே தெரியுமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. எப்போதும் சும்மா கை கட்டிட்டு தானே நிற்ப, அதே மாதிரி இப்பயும் நில்லு சரியா, தேவையெல்லாம் பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காத. என்ன செஞ்சாலும் இவகிட்டேருந்து நமக்கு எந்த விதத்துலையும் பதில் வந்து கிடைக்க மாட்டேங்குது. என்ன பண்ணலாம், அண்ணன் வேற நம்ம கிட்ட தான் வந்து பொறுப்பு கொடுத்துருக்காரு, இந்த வாட்டி அப்படியெல்லாம் விட்டுறக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படியே கேஷுவலாக வந்து சொல்லிட்டு இருக்காப்புல. இந்துமதி நீ கொஞ்சம் சாப்பிட்டியாமா, காலையிலேருந்து வேலை பார்த்துக்கிட்டே இருக்கியே அப்படின்னு சொல்லி அன்பா பாசமாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்துமதிக்கே வந்து கருணா மேலே அன்பு பாசம் அதிகமாக வந்துருச்சு திடீர்னு. என்ன இவன் இவ்வளோ அன்பா பாசமாக கேட்குறானே, இல்லைடா நான் காலையிலேருந்து சாப்பிடவே இல்லை தெரியுமா, இப்படி சாப்பிடாம இருந்தா என்ன விஷயம், இவகிட்ட வந்து நைஸாக பேசி தான் எல்லாத்தையும் வந்து வாங்கணும், வா போகலான்னு சொல்லிட்டு இந்துமதியை கையை பிடிச்சி கூட்டிகிட்டு அப்படியே ஒரு இடத்துக்கு வந்து கூட்டிகிட்டு வந்து போகிறாங்க. இங்கேயே உட்காரு சரியா, நான் ஒரு 10 நிமிஷத்தில் வந்துடுறேன்னு சொல்லிட்டு தட்டில் எல்லாத்தையும் வந்து சாப்பாடு எல்லாத்தையும் வச்சுட்டு அப்படியே வந்துடுறாங்க. நீ என்ன நினச்சிட்டு இருக்க, என் பொண்டாட்டியை நான் தானே நல்லபடியாக வந்து கவனிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது இது எல்லாத்தையும் ஜெயந்தி வந்து பார்த்துட்டு இருக்காங்க. பரவாயில்லையே, இவன் எதுக்கு இவ்வளோ அன்பு பாசம் காட்டுறான், இந்துமதி இப்போ தான் சந்தோஷமாக வந்து இருக்கா, முகத்தில் கொஞ்சமாவது தெரியுதுன்னு சொன்னோன்னே அந்த தட்டை கொடுக்குறாங்க. அதான் தட்டை கொடுத்தாச்சுல, பாருமா ஆக வேண்டிய வேலையெல்லாம் பாருன்னொன்னே, உனக்கு தான் இந்த வேலையை நல்லா பார்க்க தெரியுமே, என்ன சொன்ன? இல்லைம்மா உனக்கு தெரிஞ்ச வேலை இது கொஞ்சம் நல்லா இருக்குமே அதைத்தான் சொன்னேங்கிற மாதிரி காமெடியாக பேசினோன்னே சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. இந்த தட்டிலே வந்து நீ கையலம்பிக்கணுன்னே கையலம்புறாங்க. சரி இந்துமதி, இப்பயாவது சொல்கிறியா, நான் உனக்கு மனசுக்கு பிடிச்ச கணவனாக தானே இருக்கேன். அதுவா இவ்வளோ நேரம் என் மேலே அன்பு பாசம் வந்துருச்சோன்னு நினச்சேன். எங்கே சுற்றி வந்தாலும் நீயும் மாற போகிறதில்ல, அதே இடத்துல தான் வந்து நிற்க போகிற. அதனால அந்த விஷயத்தையும் நான் உன்கிட்ட சொல்லவும் மாட்டேன். எனக்கு வேலை நிறையா இருக்குது, இப்போ தான் சாப்பிட்டாச்சு, தெம்பாக இருக்குது, ஆக வேண்டிய வேலையை பார்க்குறேன். அடி பாவி, இவளுக்கு நான் வந்து எல்லாமே வந்து பணிவிட செஞ்சதுக்கான காரணமே அந்த விஷயத்த சொல்லுவா, நம்ம அதை தடுக்கலான்னு பார்த்தா இவன் நம்மக்கிட்டேயே வந்து சொல்ல மாட்டேங்கிறாளே, என்ன பண்ணாலும் இவ புத்திசாலித்தனமாக இருக்காளே அப்படின்னு சொல்கிறப்ப ஜெயந்தி வந்து கலாய்க்கிறாங்க இந்துமதியை. என்னம்மா ரொம்ப நிம்மதியாக சந்தோஷமாக இருந்த போல இருக்கு. ஆமாம், உங்கள் தம்பி அப்படியே நல்லபடியாக பார்த்துக்கிட்டாலும் அவர் எதுக்காக தெரியுமா இவ்வளோ நேரம் எனக்கு ஐஸ் வச்சு பண்ணாப்புல? ஏய் ரொம்ப நல்லா இருந்துச்சுடா, உன் முகமும் பார்த்தேன், ரொம்ப பளிச்சுன்னு இருந்துச்சு, என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த விஷயத்தை வந்து எப்படி தடுத்து நிப்பாட்டணும்னு யோசிச்சுட்டு இருக்கோம்ல, அதுக்கான ஐடியா என்னன்னு கேட்குறாப்புல. கேட்டால் அப்படியே கிருபா கிட்ட போய் சொல்லிடலாம், அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரையும் வந்து துரத்தி விட்டுறலாம்ல, அதுக்கு தான் உங்கள் தம்பி இவ்வளோ அன்பு பாசம் காட்டினாப்புல. அட பாவி, இதுக்கு தான் இவ்வளோ அன்பு பாசம் காட்டினானா, உனக்காக இல்லையா? அப்படியே ரொம்ப தான், நீங்கள் வாங்க ஆக வேண்டிய வேலையெல்லாம் பார்க்கலான்னு சொல்லிட்டு ஜெயந்தியும் நம்ம இந்துமதியும் அங்கேருந்து போயிட்டுருக்காங்க. ஒரு பக்கம் என்னடா அது சத்திய சோதனையாக இருக்கே, என்ன செஞ்சும் வேலைக்கே ஆக மாட்டேங்குதே, இப்போ நான் அண்ணன்கிட்ட என்ன சொல்லுவேன்னு தெரிலங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறப்ப கேஷுவலாக வந்து வராப்புல நம்ம திவாகர். என்னடா அண்ணன் உன்னை தான் பத்திரமா வந்து பார்த்துக்க சொல்லியிருக்காரு, நீ பார்த்துப்பல்ல? கண்டிப்பாக அண்ணன் பார்த்துக்க, இங்கே எதுவுமே வந்து தப்பு நடக்கக்கூடாது, அது உன் கையில் தான் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போயிட்டுருக்காங்க. யாரும் என்ன தான் வந்து மலை போல் நம்பிக்கிட்டு இருக்காங்க, இந்துமதியை நான் தான் சமாளிக்க முடியும்னு. ஆனால் விஷயம் தெரிஞ்ச எனக்கு தான் தெரியும், அவள் தான் என்னை ஈஸியாக வந்து சமாளிச்சுட்டு அவள் முன்னேறிட்டு போய்கிட்டே இருக்கா. இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னு சுத்தமாக வந்து தெரியலையேன்னு சொல்லிட்டு வேதனையோடு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம இந்துமதி நினச்சிக்கிட்டு கருணா வந்து நின்றுக்கிட்டு இருக்காப்புல. என்ன செஞ்சு அவள் மனசை வந்து மாற்றுறது, நம்மளை விட அவள் பல மடங்கு புத்திசாலியாக இருக்கா, அதுதான் இங்கே பிரச்சனையே. அவள் மட்டும் கொஞ்சம் எனக்கு ஏதாவது ஒரு விஷயம் ஒரு க்ளூ கொடுத்தா கூட நல்லதாக இருக்கும், என்ன பண்ணலாம், அதுக்கு அவளை ஃபாலோ பண்ணாதான் உண்டுன்னு சொல்லிட்டு இந்துமதிக்கே தெரியாமல் எல்லா இடத்துக்கும் வந்து கருணா வந்து பின்னாடியே வந்து நிற்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.